Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் 7ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் குருவின் தன்மையால் சீடன் பெறும் பயன். குரு நமக்கு லட்சிய சித்தியை தருபவர், பாபத்தை போக்கி பரிசுத்தி செய்கிறவர் என்பதோடு சர்வ வியாபகர். சர்வமும் அடிபட்டு போன நிர்குண அவ்யக்தம் என்று ஸ்லோகம் டிஃபைன் செய்திருக்கிறது. சரி, நமக்கு சித்தி வேண்டும், குரு என்பவர் அதை தருகிறார் என்றது சரி. பாபம் போனாலொழிய சித்தி கிடைக்காதாகையால் அதை போக்குபவர் என்றதும் சரி. இந்த இரண்டும் நமக்கு பிரயோஜனமாவது. ஆனால் அவர் சர்வ வியாபகர், அதற்கு மேலே அவ்யக்த வஸ்து என்பதால் நமக்கு என்ன பிரயோஜனம்? அவர் அப்படி இருக்கிறார் என்று சொன்னாலே அதுதான் நமக்கும் பிரயோஜனம். அதெப்படி? எப்படி என்றால், புழுவை ஒரு குழவி கொட்டி கொட்டி தன் ரூபமாகவே பண்ணி விடுகிற மாதிரி சிஷ்யர்களை தன்னுடைய நிலைக்கே உசத்திவிடத்தான் குரு இருக்கிறார். ஆனபடியால் அவர் இப்படி இப்படி இருக்கிறார் என்று அவரை பற்றி லட்சணம் சொன்னால் நாமும் அவர் மாதிரியே அந்த லட்சணங்களை பெறுகிற பெரிய பிரயோஜனத்தை அவர் அனுகிரகிக்கிறார் என்றே அர்த்தம். அவருடைய ஸ்வரூப லட்சணத்தை சொன்னாலே நமக்கும் அது சித்திக்கிறது என்று ஏற்பட்டு விடுவதால் நமக்கான பெரிய பிரயோஜனமும் அதில் வந்து விடுகிறது. சித்தி பிரதம் என்றுதானே ஸ்லோகம் ஆரம்பித்தது. அந்த சித்தி இதுதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து அத்வைதமும் அனுகிரக பாவமும். அத்வீதியமாக இருக்கும் அவ்யக்த சித்தியும் அந்த நிலையிலுள்ள பிரம்ம வித்யா குருவின் அனுகிரகத்தால் சிஷ்யருக்கு கிடைக்கும். அதுதான் உச்சாணியான லட்சிய சித்தி. சர்வமும் அடிபட்டு போன முடிவான நிலை. அப்படியென்றால் சர்வத்திலும் வியாபிக்கிற விஷ்ணு நிலையை ஏன் சொல்ல வேண்டும்? இங்கேதான் கருணை பிரேமை என்பது வருகிறது. சர்வமும் அடிபட்டு போன அத்விதீய ஸ்திதி அடைந்த ஒரு மகான் அப்படியே தம் பாட்டுக்கு சமாதியில் இருந்து கொண்டிருக்காமல் குரு வேஷம் போட்டுக்கொண்டு உபதேசிக்கிறார் என்றால் சர்வத்துக்கு இறங்கி வந்து விட்டார் என்றுதான் அர்த்தம். எதனால் இறங்கினார் என்றால் பிரேமையினாலே கருணையினாலே தான் பெற்ற இன்பம் வையகமும் பெறணும் என்ற கருணையினால்தான் இறங்கி வந்து உபதேசிக்கிறார். இறங்கத்தான் செய்கிறாரா என்றால் அப்படியும் சொல்ல முடியாது. மனோநாசம் பூர்ணமாக பண்ணி பிரம்மானுபவம் பெற்றுவிட்ட ஒருவர் அப்புறம் அந்த நிலையிலிருந்து இறங்குவது என்பதே இல்லை. ஆனாலும் ஏன் எப்படி என்று தெரியாது. இதுவரை யாரும் அதை விளக்கிச் சொல்லவும் இல்லை.
சர்வம் அடிபட்டு போன நிலைக்கு போனவர்கள் அந்த நிலையில் இருந்து கொண்டே நிலை குலையாமலே சர்வத்தையும் பார்த்து பரம கருணை கொண்டு அதை நல்வழிப்படுத்தணும் என்று நினைத்து குரு வேஷம் போட்டுக்கொண்டு உபதேசித்திருப்பதை நிறைய பார்க்கிறோம். ஆச்சாரியால் சுகாச்சாரியால் உள்பட பல பிரம்ம நிஷ்டர்கள் அப்படித்தான் இருந்திருக்கிறார்கள். ஏன் எப்படி என்றால் தெரியாது. அம்பாள் காரியம் கொட்டி கொட்டி குளவியாக்குகிறதில் சத்குருவானவர் சத்தான சிஷ்யனுக்கு அத்வைத சித்தி தருவதோடு துவைத லோகத்தில் இருக்கிற பெருவாரி ஜனங்களை லோக ரீதியான வாழ்க்கையிலே தர்மமாக நடக்க பண்ணி நல்வழிப்படுத்தவும் செய்கிறார். மறுபடி சொல்கிறேன், குரு லோக சம்பந்தப்பட்டிருப்பதால் அவருக்கு அசலே துவைத திருஷ்டி வந்து விட்டதாகாது. அத்வைதமான ஒன்றையே துவைத பிரபஞ்சத்திற்குள்ளேயும் கண்டு கொள்கிற திருஷ்டியோடு தான் குரு காரியலோகத்தில் இறங்கியிருக்கிற மாதிரி இருப்பது. வாஸ்தவத்தில் இறங்கவில்லை, இறங்கின மாதிரி நமக்கு தோன்றுகிற நிலை. இது நம்முடைய தோற்றம்தான். அவருடைய உள் அனுபவத்தில் இரக்கம் ஏற்றம் எதுவும் கிடையாது. பிரபஞ்சம் என்கின்ற துவைதத்தை அசலே பிரம்மத்தினின்று வேறாக பிரிந்த துவைதமாக பார்க்காமல் அதிலும் அத்வைத பிரம்மமே ஊடுருவி இருப்பதை, வியாபித்திருப்பதை, அதாவது பிரம்மமே விஷ்ணுவாக எல்லாவற்றிலும் நிறைந்திருப்பதை அனுபவபூர்வமாக கண்டு கொண்டே அவர் குருவேஷம் போட்டுக்கொண்டு உபதேசிப்பது. அந்த கருணையில் ஒரு பெரிய ஆனந்தம் உண்டு. துவைத ஆனந்தமும் அத்வைத ஆனந்தமும் இப்படி என்று சொல்ல முடியாமல் கலந்த ஆனந்தம், அத்வைத அஸ்திவாரத்திலேயே எழும்பின ஆனந்தம். அதாவது உச்ச லட்சியம் நழுவாமலே உண்டான ஒரு வர்ணனாதீதமான ஆனந்தம். இதுவும் அவரால் சிஷ்யர்களுக்கு அனுகிரகிக்கப்படுகிறது. சிஷ்யரும் குருவாக ஆகி லோகோபகாரமாக உபதேசம் பண்ணும்படி அவர் செய்வதில் இப்படி உள்ளே அத்வைத சாந்தம், வெளியிலே துவைத மாதிரி லோகத்துக்கு தெரிகிற அனுகிரக கிருத்தியம் என்று ஆகிறது. அப்படித்தான் மகாவிஷ்ணு லோக பரிபாலனம் பண்ணுவது. இது குரு செய்வது சிஷ்யலோக பரிபாலனம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து குருவாக திருமால். நாராயணம் பத்மபுவம் என்று ஆரம்பித்தே நாம் ஸ்ரீ சங்கர பகவத் பாதர்களை பின்பற்றும் ஸ்மார்த்தர்கள். பிரம்ம வித்யா சம்பிரதாயத்திற்கு குரு பரம்பரை சொல்வதால் இங்கே அந்த முதல் குருவான விஷ்ணுவை குறிப்பிட்டு சொல்வது ரொம்பவும் பொருத்தமாயிருக்கிறது.
சகஸ்ரநாமத்தில் அவருக்கு குரு என்றும் குரு தமன் என்றும் நாமாக்கள் கொடுத்திருக்கிறது. குரு தமன் என்றால் ஏனைய குருமார்களை விட சிரேஷ்டமான உத்தம குரு என்று அர்த்தம். இங்கே குரு என்பதற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது மகாவிஷ்ணு சர்வ வித்யைகளையும் உபதேசிப்பதால் குருவாகிறார் என்று சொல்லி, அதோடு இன்னொரு அர்த்தமாக சர்வ ஜீவர்களையும் பிறப்பிப்பவர் என்பதாலும் அவர் குரு என்று சொல்லியிருக்கிறார். இதிலிருந்து பிறப்பை தரும் பிதாவை குரு என்று சொல்வதுண்டு என்று புரிந்து கொள்ளலாம். சமஸ்கிருத லிட்ரேச்சரில் பரிச்சயமுள்ளவர்களுக்கு நன்றாக தெரிந்த விஷயம் அப்பாவுக்கு குரு பட்டம் உண்டு என்பது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.